ஏம்பிடா இது? ஆ என்ன நடக்குது? என்ன எங்களை பார்த்த பைத்தியக்கார மாதிரி இருக்கா? வீட்டுல இளமா விழுந்திருக்கு, பாடி எடுக்க போறப்ப இப்படி ஒரு பிரச்சனை பண்ணிட்டு இருக்கீங்க. டேய் யாரா நீங்க? பேப்பர் ரவுடி, பேப்பர் ரவுடி போறானே, வீட்டை விட்டு போறானே. பேப்பர் ரவுடியை வந்து பாத்தீங்க அப்படின்னா பொழந்து விட்டு ஒரு பக்கம் அனுப்புறது வந்து ஒரு பக்கம் இயல்பா இருந்தாலும் இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கு. I feel very bad for paper rowdy. Build up பண்றோமோ பீல் ஆகுறோமோ அது முக்கியம் கிடையாது. நம்ம ஒன்று பண்ணா நாலு பேர் நம்மளை உத்து பார்க்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூல இவங்க கேம் ஆடுறது அப்படிங்கிறது பயங்கரமா இருக்கு. முகமது மர்சூக்கு எதுவானாலும் நல்லா தான் இருக்கும். ஓ பிரச்சனை அனுப்பிட்டாங்களா? ஐயோ பிரச்சனை அனுப்பிட்டாங்களே, பிரச்சனை அனுப்பிட்டாங்களே. வீட்டை விட்டு போறானே பிரஜன் போறானே, கும்தல்ல கிளி கும்மாவா பிரஜன் என்ன அம்மாவா? ரெண்டு பேரை அனுப்பிட்டாங்க. ரெண்டு பேர் போறாங்க, ஒரு கார் மட்டும் வருது. அந்த ஒரு கார்ல யார் இருக்கா அப்படிங்கிறது தான் வந்து சாண்ட்ரா வந்து பாத்தீங்கன்னா சோறு சாப்பிடல, நாலு நாள் பல் விளக்கல, நாலு நாள் தூங்கல, என் புருஷன் இல்லாம எதுவும் பண்ண முடியாது அப்படின்ட்டு. இந்த வட்டம் மாருதி சுசுகில விக்டோரிஸ்க்கு ஜெயிக்கிறவங்களுக்கு லக்குங்க இன்னைக்கு. இந்த வட்டம் ச்சே மாருதி சுசுகி போன வருஷம் இல்லாம போயிடுச்சு, முத்துக்குமரன் தான் எதுவும் கிடைக்காம போயிடுச்சு. இந்த வட்டம் பாருங்க, ஜெயிக்கிறவனுக்கு காசு ஒண்ணு, கார் ஒண்ணு. இந்த சீசன் மாதிரி லக்கு இல்ல, தகுதியே இல்லாத ஒரு சீசனுக்கு காரு போறானே. நம்ம யாரு முடிச்சா மிக்சருக்கு காரு கொடுத்தா. ஏன்டா இப்படி பண்றீங்க? எனக்கு புரியலங்க. இதெல்லாம் மக்கள் இன்னும் இன்னும் நம்பிட்டு இருக்காங்களா? இதுமா கிராமத்துல எல்லாம் பாப்பாங்கல்ல, ஐயோ பாவம் புருஷன் போறான்ட்டு இந்த சண்டால சிரிக்கி எப்படி பண்றா பாரு, ஆமாண்டி சாண்ட்ரா தலையை கொண்டே போட்டா பாருடி, ஆமாண்டி என்னடி, ஆமாண்டி அவ பாருடி, அவ புருஷன் மிஸ் பண்றாடி, அவருக்காக போறாருடி பாருடி அப்படின்னு சொல்லி பாக்குறதுக்கு வெயிட் பண்றாங்க போல.
சீசன் செவன்ல அர்ச்சனா காரு, சீசன் சிக்ஸ்ல அசீம்க்கு காரு, சீசன் எயிட்ல முத்துக்குமரனுக்கு பிம்பிளிக்கு பிலாபி. சரி, bigg boss வீட்டை விட்டு சாண்ட்ராவை விட்டு பிரஜன் போறானே போறானே. bigg boss வீட்டை விட்டு சாண்ட்ரா விட்டு பிரஜன் போறானே போறானே. டிஆர்பி மூணுக்கு கீழே போயிடுச்சே போயிடுச்சே. அதனால என்ன பண்றதுன்னு தெரியல. சாண்ட்ராவுக்கு போன போட்டு சொன்னாங்களே சொன்னாங்களே, அதனால பில்டப் பண்ணி சாண்ட்ரா அழுதால அழுதால. ஆத்தம் முடிச்ச அவன் என்ன செத்து போய் பணத்தை ஏத்திட்டு போறாங்க. அவன் கார்ல போறான், வீட்டுக்கு போவான், மிஞ்சி போனா திருப்பி இல்லாட்டி வர போறான். அதுக்கு எதுக்கு எல்லாம் வீட்டுல டிங் டிங் மணி அடிச்சுட்டு மாதிரி அங்கிட்டு இங்கிட்டு ஓடுறாங்க வராங்க, சுத்தி நின்று அவன் அப்படி பண்றான், பின்னாடி கம்பரம் சிரிக்கிறான். அக்கா இருங்கக்கா, நீங்க வேற ஏன் அந்த காமெடி பண்றீங்க, ஃபன்னா இருக்கு. சோ பிரஜன் எவிக்ட். கெமி சேவு. ஆக்சுவலா காருக்குள்ள இருந்து திருப்பி வர்றவங்க எவிக்ட் தான், போறவங்க எவிக்ட் கிடையாது. ரிவ்யூவர்ஸ்க்காக தான் பார்க்கல யாரும். ஹலோ சுஜிதா, ரிவ்யூவர்ஸ்லாம் மதிக்க கூட மாட்டாங்க, கண்டென்ட் தான், bigg boss கண்டென்ட்டுக்காக தான் பாக்குறாங்க. சரியா? இப்ப அது அது திவ்யா எப்படி கன்வின்ஸ் பண்ணிருப்பா அப்படின்றது. எங்கோ சேண்டருக்கோ எதுக்கு அழுகுறீங்க? பிரஜன் என்ன பாடியில கேட்க போறாரு, அவர் கார்ல இருக்க போறாரு, வந்துருவாருக்கா, எதுக்கு அப்படி பயப்படுறீங்க? இன்னும் முடியெல்லாம் விரிச்சு போட்டு அழுங்கக்கா, டிஆர்பி பிச்சுக்கும், முடிய விரிச்சு போட்டு அழுகுறீங்களா அப்படின்ற மாதிரி. ம் என்னை பொறுத்த வரைக்கும் நாங்களை பா எங்களை பார்த்தா பைத்தியக்கார மாதிரி இருக்கான்னு கேட்கிறேன் விஐடிக்காரங்க.
கார் ஸ்பான்சரா, அதுக்காக காரை விக்டோரிஸ் அப்படின்ற காரை ப்ரமோட் பண்றதுக்கு இந்த மூதேவிங்க என்ன பண்றாங்க, பிரஜனை அனுப்பி விட்டு சாண்ட்ரா ஏற்கனவே விட்டுச்சிருக்கா, கொஞ்சம் கிள்ளி விடு அப்படின்ற மாதிரி பக்கத்துல உட்காந்து வந்து பார்த்தீங்கன்னா திவ்யா வந்து அக்கா வெளியே போவார வருவாராக்கா அப்படின்னு சொல்லியிருப்பா. உடனே குழந்தைங்க பாவம், என் குழந்தைங்க என்ன பண்றாங்க தெரியுமா ப்ரோ, தெலுங்கு பிக் பாஸ்ல இப்படிதான் கார் வந்துச்சா? எல்லா பிக் பாஸ்லயும் கார் வரதான் செய்யுங்க, என் கார் வந்தாதான் இதா. ஆனா எனக்கு ஒரே ஒரு விஷயம் தான் தெரியல, அவர் அடி போறாராம் பிரச்சனை உடனே கன்சோல் பண்றா, நான் வந்துருவேண்டி அப்படின்றாரு. நான் இருந்தாலும் பரவாயில்ல பாத்துக்கலாண்டி, நான் ஹாட் சீட் பாத்து போட்டி, நீ விளையாடுறீ, நீ கேம் விளையாடுறீங்க, நான் பார்த்து வரண்டி வரண்டி கார்ல வரண்டி, சும்மா சேதுபதி சும்மா ஆட்டத்தை காட்டுறான், கார்ல சுத்தி காட்டி திருப்பி விட்டுருவான். சேது நம்ம சேதுபதி இல்ல ஓட்டே மாத்த வேண்டி அவன். இப்ப சாம்பர் கார்ல சும்மா அண்ணன் போயிட்டு வரேன் அவ்வளவுதான். உன் புருஷன் கார்ல போயிட்டு அப்படியே சைட் சீயிங் பார்த்துட்டு ரெண்டு மூணு பில்டிங் பார்த்துட்டு அப்படியே வந்துடுவான் சுத்தி பிக் பாஸ் சுத்தி. பேசாம இரு, நான் பாத்துக்கிறேன், பேசாம இருமா. அது பேப்பர் அப்படிலாம் சும்மாவா? ஆ இதுக்கு இன்னொரு ஒரு பாட்டு தான் ஞாபகம் வருது. என்ன பாட்டு தெரியுமா? ம் பிரஜனும் சாண்ட்ராவும் பக்கத்துல உட்காந்து ஆத்தாடி போ போற போ போற போ போற போ போற நீ போயிட்டு வா உதவி போயிட்டு வா நீ போயிட்டு வா. பிரஜன் கூட ஆக்டிங் இல்ல, அவன் ஒரிஜினலா இருக்கான். இந்த சாண்ட்ரா இருக்க போற ஐயோ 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 அப்பா நெஞ்சில் அடிக்கிறா நெஞ்சில் அடிக்கிறா அச்சு பச்சுன்னு சொல்லிட்டு போமா அந்த பக்கம். அச்சுவா? சரி, பிரஜன் கடைசி நேரத்தில் மாறி என்ன ஆகி போச்சுன்னா, கார் என்ன பண்ணிருக்காங்க, கார் எடுத்துட்டு போய் விஜய் சேதுபதி சொல்லியிருக்காரு, பிரஜன் கார் வீட்டுக்குள்ள வரணும்ட்டு. அவன் டாக் பேக்ல பேசுறவன் வந்து பிரஜன் கார் வெளியே போகணுமா அப்படின்னு சொல்லிட்டு கார் கேட்காதான் போல, பிரஜன் கார் எடுத்து வெளியே போயிட்டான். உள்ள ஒரு கார் வந்துருக்கு, திறந்து பார்த்தா கெமி இறங்குறான் உள்ள. எல்லாம் பார்த்து நம்ம சாண்ட்ராக்கு வந்து நெஞ்சு அடைச்சிருச்சு.
அப்படின்ட்டு உடனே திருப்பி டாக் பேக் போயிருக்காங்க. யோ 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 பிரச்சனை இல்லையா, பிரச்சனை கூட்டு வா, திருப்பி திருப்பி கட் பண்ணு கட் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் கட் பண்ணி ரீ ரீசூட். ஆ ஓகே பிரச்சனை போறானா? ஆ ஏமா சாண்டா திருப்பி வாமா போறானே வா வா அப்படியா ஆ போறானே ஆ வா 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 அப்படியே வா அப்படியே வா car car entry car entry அப்படியே ஆமா பிரசிடண்டா ரைட் கட்டி பிடிச்சிக்கோங்க. ஆ மொத்தம் கொடுத்துக்கோங்க. ஆ சரி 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 ஓகே தானே ரைட். அருமையான அருமையான நிகழ்வு அருமையான நிகழ்வு. எல்லாம் நல்லா இருங்க. ஓகே விட்டா அங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தை குட்டியை பெற்றுக்கோங்க. Thank you. இப்போ இந்த கண்டென்ட் நம்ம பேசுறோமா, உடனே இதையும் வந்து போட்டு மீமியா போடுவாங்க. நாலு பேர் பேசிட்டு நான் தான் கண்டுபிடிச்சேம்மா. போறானே சுப்பிரமணி மூதேவி போயிட்டு வா மூதேவி சுப்பிரமணி மூதேவி. சுப்பிரமணியா, அது என்னடா சுப்பிரமணி ஜட்டி மாதிரி இருக்கு உன் பேரு, சுப்பிரமணி ஜட்டி விளம்பரமா மூதேவி. சோ இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இதான் நடந்திருக்கு. எஃப்ஜே வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த சைடு வந்து கெமியை பிடிச்சி அமைக்கிட்டு இருக்க. திவ்யா பட்டு பண்ணிட்டு போறாங்க, பொழைச்சி போறாங்க பொழைச்சி போறாங்க பொழைச்சி போறாங்க. இன்டர்நேஷனல் லெவல் பாப்புலர் சேனல். ஏய் பார்த்தல இங்கிலீஷ்ல வருதா இல்லையா வீடியோ? நாங்களாம் இங்கிலீஷ்ல பேசுவோம் தெரியுங்களா? Today I am going to discuss about what topic? Bigg Boss season nine Tamil. What I am going to tell is the complete scenario of the Ficatchus practice. You know one thing? Okay. பொழைச்சி போறாங்க, நம்மள வச்சு பொழைச்சி போறாங்க, அத பத்தி நம்ம கேட்க கூடாது. இன்னைக்கு எல்லாம் சாக்காயிட்டாங்க தெரியல பிக் பாஸ் அரங்கத்துல. காரை திறந்தா கெமி வரா எழுந்துச்சு, ஏ நான் சேவ் ஆயிட்டுட்டேன், நீ சேவ் ஆயிட்டுட்டே அப்படின்னோடனே விஜய் சேதுபதில இருந்து எல்லாம் பதறி பின்னாடி போறாங்க. ஏமா காரை மாத்தி வந்துச்சுமா உள்ள, அங்க யாரு போறா? பிரஜின் போறானா? ஐயா அவன் இல்ல, கூப்பிட்டு உள்ள அவன, இந்த காருக்குள்ள ஏறு காருக்குள்ள ஏறு, நீ வேற வருவ அப்படியே போ அப்படின்ற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஆமிச்சு விட்டு அனுப்பிச்சு விட்டுருக்காங்க. ஐயோ பயங்கரமான சம்பவம் நடந்திருக்கு இன்னைக்கு, பயங்கர சம்பவம். அடுத்த வீடியோல சொல்றேன் பாருங்க. கண்டென்ட், அடுத்த கண்டென்ட் இதுதான். இன்னும் அரங்கில் இருந்தவர்கள் அவ்வளோ பேர் பதறிட்டாங்க. ஐயா அது பிரஜன் ஐயா, வெளியே போறது பிரஜன். திருப்பி நடிங்க சாண்ட்ரா, உங்க வீட்டுக்காரர் தான் உள்ள வருவாரு. போறானே அப்படி வாங்க, இங்க இருந்து வாங்க, அப்படியே கேமரா வச்சிருக்கேன். அவ்வளோ மூஞ்சி மொகரைங்க பாரு, மூஞ்சி மொகரை. இதுக்கு வேற ரியாக்ஷன் வேற போடணுமாக்கும். அவ சிரிச்ச சிரிப்புக்கு, அவ அழுது அழுதுக்கு அப்படியே கிழிச்சு எடுத்துட்டாங்க உள்ள. இவங்களுக்கு ரியாக்ஷன் மூதேவி வேற, மூஞ்சிக்கு மூஞ்சிக்கு ரியாக்ஷன். உண்மையிலேங்க நீங்க வேற அரங்கில் இருந்தவர் அடுத்த வீடியோ பாரு இறக்குறேன். பிரஜன் எவிக்ட் ஆயிருக்காரு. கார் உள்ள வந்தது கெமியோடது, அப்ப யார் எவிக்ட்? வெளியே போனது பிரஜனோடது. நீங்க சொல்லுங்க யார் எவிக்ட்டுங்க? நான் கேட்கிறேன், நியாயமா கேட்கிறேன். கார் வெளியே போனது பிரஜனோடது, உள்ள கார் வந்தது வந்து கெமியோடது. யார் எவிக்ட்? நீங்க தான் சொல்லணும், நான் சொல்ல முடியாது. ஐயா ஐயா இருங்கயா இருங்கயா, கொஞ்ச நேரம் நெஞ்சு வலிக்குது. பிரஜன் எவிக்டடுங்க, பிரஜன் எவிக்டட்.
வீட்டிற்குள் மாருதி சுசுகி விக்டோரிஸ் கார் இரண்டு வரும். நாமினேஷனில் இருக்கின்ற பிரஜன் அண்ட் எரின் ஒவ்வொருவரும் ஒரு மாருதி சுசுகி
என்னங்க சேதுபதி பத்து ரூபா கண்ணாடி வாங்கி போட்டு வந்திருக்காரு திருவிழா வைக்கும்ல, இருபது ரூபா கண்ணாடி வாங்கி போட்டு வந்திருக்காரு.
விக்டோரிஸ் காரில் ஏற வேண்டும். அவர்கள் ஏறிய பின்பு இரண்டு கார்களும் பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியே போகும். ஒரு கார் பிக் பாஸ் வீட்டிற்கு திரும்ப வராது.
கார் வராதா?
பேப்பர் என்ன பண்ணியிருக்கான், கார் போகுதுல அப்ப சொல்லியிருக்கான், கார் நேரம் விஜய் சேதுபதி விடு, என்ன ஓவரா பேசிட்டு இருக்கான், அவன் பேசிட்டு வரேன்னு சொல்லிட்டு, இல்லை சார் நீங்க வீட்டு இல்லை அப்படின்னு இருக்காங்க. வீட்டு இல்லையோ இல்லையோ விஜய் சேதுபதி விடு, கேரவான்ட்ட விடு, நான் போய் பேசிட்டு வரேன் ஒரு வார்த்தை பேச ஓவரா பேசிட்டான். சரி, ஏதாவது சூப்பர் சாட்டு சூப்பர் ஸ்டிக்கர் இருந்தால் போட்டு விடுங்க. கான்ட்ரிபியூஷன் ஏதாவது இருந்தால் கீழே account number இருக்கு, U P I D இருக்கு, ஏதாவது அனுப்பிச்சு விடுங்க. முடிச்சுக்கலாம், டயர்ட் ஆயிடுச்சு. வரட்டா? ஐயோ க்ளோஸ் பண்ணணும்.